தாரா, விருந்தினர் பக்கத்துல கெஸ்ட் யாருன்னு சொல்லிடலாமா?
ம் சொல்லிடலாம். தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் பல வித்தியாசமான திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்துள்ள Chethan Cheenu அவர்களே இன்றைய நம் விருந்தினர். ஹலோ சார், வணக்கம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ங்க, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம், thank you.
And sir, ரீசெண்டாக வந்து வெற்றிமாறன் சார் டீமோட வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கீங்க, வள்ளுவன். எப்படி இருக்கு அதோட ரெஸ்பான்ஸ் அண்ட் ஆல்?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Because இப்போ தான் ரீசெண்டாக நாங்கள் ஃபர்ஸ்ட் காப்பி கூட பார்த்தோம், ஃபுல் ஃபைனல் கட் பார்த்தோம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. But we didn't start yet, but still ஏன்னா வெளியில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு இந்த மாதிரி படம் முடிச்சிருக்கோன்னு. பட் அதை வச்சு கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. Because அந்த படம் பார்த்தீங்கன்னா ஏன்னா வெற்றிமாறன் சாரோட டீம்னா because விசாரணை பாவக்கதைகள்லாம் பண்ணாங்கல்ல.
Ah
ஸோ விசாரணை படத்துக்கு ஒர்க் பண்ண ராமலிங்கமும் மெயின் டிஓபி வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் பாலா சார் தான்.
ம்.
ஸோ அவர் வந்து பாவக்கதைகள் பண்ணாங்க, Prakash Raj sir and
ah
ah.
Sai Pallavi ma'am வச்சு ஒரு படம் பண்ணாங்க.
Sai Pallavi.
அது வந்து அந்த படத்துக்கு டிஓபி சுரேஷ் பாலா சார் தான்.
ம்
அவர் தான் இந்த படத்துக்கு டிஓபி. அண்ட் இதுக்கு டைரக்டர் வந்து சங்கர்னு சொல்லிட்டு அவர் வந்து ருத்ர தாண்டவம் அண்ட் திரௌபதி படத்துக்கு எல்லாமே டைரக்ஷன் டீமில் ஒர்க் பண்ணியிருக்காரு, ஸ்கிரிப்ட்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவர் தான் இந்த படத்துக்கு டைரக்டர். ப்ரொடியூசர் ஃப்ரம் ஆஸ்திரேலியா, அவர் பேர் ஷைலு. ஸோ ஷைலு ராஜேந்திரா அவர் தான் இந்த படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணி இந்த படத்துல மெயின் இம்பார்ட்டன்ட் ஒரு கே ரோல் ரோல் கூட பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து எப்படின்னா because அந்த வெற்றிமாறன் சாரோட பேருன்னு வர்றதுக்கு வந்து because of main reason வந்து இவர் தான் சுரேஷ் பாலா.
ஓகே.
படம் கூட ரொம்ப நல்லா வந்திருக்கு. And lot of twist and turns இருக்க போது, அந்த என்ன சொல்றது ஒரு கல்ட் ஃபிலிமாக தான் இருக்க போகுது இந்த படம். எனக்கு ரொம்ப நல்ல ஒரு ஏன்னா ஒரு கம்பேக்காக இருக்கும்னு நினைக்கிறேன்.
oh
சூப்பர்.
super nice sir.
நீங்க எந்த மாதிரி ரோல் பண்ணிருக்கீங்க அதுல? உங்களோட ரோல் எந்த மாதிரி நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலான ஒரு ஒரு வீட்டில் ஒரு பையன் எப்படி இருப்பான் அந்த மாதிரி தான், ஒரு பாய் நெக்ஸ்ட் டோர் மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
எப்படி சொல்றது, இப்போ ப்ரெசென்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த delivery boys, Swiggy delivery boys, அந்த மாதிரி டெலிவரி பாய்ஸ் இருக்கும்ல, அப்படி தான் கேரக்டர் ஸ்டார்ட் ஆகும். பட் அதுக்குள்ள ஒரு ஹீரோக்கு ஒரு பெயின் இருக்கும்.
ஆ.
அது என்ன அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் நீங்கள் ஸ்க்ரீன் பிளே ஸ்டோரியில் அது பார்க்கும்போது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்லேயே தெரிஞ்சிடும். ஸோ ஒரு ஒரு பர்டிகுலர் ரீசனுக்காக தான் ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும் படத்தில். பட் அது வந்து இப்போ இருக்கிற ப்ரெசென்ட் சுச்சுவேஷனல் சினாரியோவில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் உங்களுக்கு என்ன இன்ஃபேக்ட் உங்களுக்கு என் சிஸ்டர் லேடிஸ் எல்லாரும் ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம் இருக்கும். அந்த விஷயத்தை தான் டேரக்டர் வந்து அழகாக வந்து அது போர்ட்ரே பண்ணியிருக்காரு.
ம்.
ஸோ நல்ல ஒரு எமோஷன் இருக்கும் படத்தில். அதே மாதிரி டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க அந்த படத்துக்கு. ஸோ கண்டிப்பாக நல்லா கனெக்ட் ஆகுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு.
Okay.
And sir, நீங்கள் வந்துட்டு இண்டஸ்ட்ரியில் நிறைய வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஒரு டைரக்டர் வந்து உங்ககிட்ட ஸ்டோரி சொல்கிறாங்க அப்படின்னா பேசிக்காக நீங்கள் அந்த ஸ்டோரியில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இம்பார்ட்டண்ட்டாக பார்ப்பீங்க?
நான் ஒரு ஆக்டராக நம்ம ஒரு படம் நம்மக்கிட்ட வருது, ஒரு கதை வருதுன்னா நான் என்ன எதிர்பார்ப்பேன்னா, ஒரு நான் ஒரு ஆடியனை தான் கேட்பேங்க ஃபஸ்ட்டு. Because நான் நிறைய படம் வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போயிடுவேன். ஸோ வெள்ளிக்கிழமை ஆனால் ஃபஸ்ட் டே ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, ஒரு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு படம் ரிலீஸ் ஆகும். அந்த நாலு படம் பேக் டு பேக் நான் பார்த்துருவேன். ஸோ மார்னிங் ஒரு show, afternoon and evening night ஷோலாம் பார்த்து வீட்டுக்கு வந்து தூங்குற நாள்லாம் இருக்குது.
ஓ!
ஸோ நம்ம ஒரு ஆடியன் டிக்கெட் வாங்கி போய் பார்க்கும்போது என்ன தோணுன்னா, நம்மளுக்கு கண்டிப்பாக இந்த படம் வந்து நம்மளுக்கு கனெக்ட் ஆகணும் ஏதோ ஒரு விதத்தில், ஓகேங்களா? இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயோ டிசப்பாயிண்ட் ஆகிடுவோம். அந்த விஷயத்தில் வந்து நான் அது ஆடியனாக தான் கேட்பேன். கதையை கேட்கும்போது எனக்கு கனெக்ட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே நான் வந்து நான் அந்த படத்தை நான் மிஸ் பண்ணிக்க மாட்டேன். ஸோ அதுதான் நான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன். அது ஒரு சினாரியோ. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நம்ம பெரிய ஆக்டர் கிடையாது, ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு சில டைரக்டர்ஸ் வந்து கதை சொல்கிறாங்கன்னா, நம்ம கண்டிப்பாக வந்து நான் அந்த இடத்து அந்த கதையை வந்து நான் பிக் பண்ணுற நிலைமையில தான் நான் இருப்பேன், ஓகேங்களா? நோ சொல்கிற நிலைமையில இருக்க முடியாது.
ம்.
Because when when I'm like big லீக்ல இருக்கும்போது நான் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பேசலாம். அப்படி ஃபார் எக்ஸாம்பிள், சார் இது நல்லா இல்லை, இது இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அது நம்ம மாற்றிக்க கூட சொல்ல சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் வந்து அது வேற மாதிரி பாலிஷ்டாக சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு என்னென்னா, வர்ற படத்தை எடுக்கிற நிலைமையில நம்ம இருக்கும்போது இருக்கிறத வச்சு என்ன பெட்டர் பண்ண முடியும் தான் நான் யோசிப்பேன். ஸோ அதுதான் ஐ டூ.
ஓகே.
அது செகண்ட் சினாரியோ யோசிப்பேன். சில பேர் வந்து ஃப்ரெண்ட்லியாக வருவாங்க, பிரதர் நீங்கள் உங்களை நம்ம எல்லாம் சேர்ந்து டீம் ஒர்க்காக பண்ணலாம் அப்படின்னுவாங்க. So it's all like a team work தான் நான் நினைப்பேன். So that's the main reason.
And இன்னொரு சூப்பரான விஷயம், அ சமீபத்திய ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு படம், ஒரு big budget movie, hundred crores மூவில வந்து நீங்க கமிட் ஆயிருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். எங்களுக்கு கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஸோ நீங்க சொல்லுங்க அதை பத்தி, how excited are you?
எந்த படத்தை பற்றி சொல்கிறீங்க? நான் ஒரு பெரிய படம் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி பேன் இண்டியா ஃபிலிம் இன்னொன்று பண்ணிட்டு இருக்கேன்.
Ah.
அதில் கேமியோ பண்ணிட்டு இருக்கேன். லீடாக வேற ஃபிலிம் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள்
ஸோ நாங்க சொல்றது வந்து ஹரஹர வீரமல்லு படத்தை பத்தி.
ஓ அது வந்து பார்த்தீங்கன்னா it's like cameo, just சின்ன ஒரு அது பவன் கல்யாண் சாரோட ஹியூஜ் ஃபேன் நான். ஸோ தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சிரஞ்சீவி சாருக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆக்டர் வந்து பவன் கல்யாண் சார் தான். ஸோ அந்த படம் வந்து it's like high budget film. So M Ratnam sir தான் ப்ரொடியூசர். அதுக்கு நிறைய படம் நம்ம வந்து இந்தியன் அண்ட் ரன், தூள், கில்லி எல்லாம் பண்ணியிருக்காங்களா அந்த ப்ரொடியூசர் சார். ஸோ இதில் ஒரு பெரிய ஜாம்பவான் அவர். அந்த படத்துக்கு வந்து அவரோட பையன் தான் டைரக்ட் பண்ணார், ஜோதி கிருஷ்ணா. ஸோ அவர் ஆல்ரெடி எனக்கு இருபது உனக்கு பதினெட்டு படம்லாம் பண்ணார்.
Ah.
ம்.
ஸோ நிறைய படம் பண்ணியிருக்கார் தெலுங்குலலாம். ஸோ ஒரு நாள் ஏர்போர்ட்டில் நான் கேஷுவலாக மீட் பண்ணும்போது நம்ம ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் இன்ட்ராக்ட் பண்ணோம். அப்புறம் நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம் ரொம்ப நாளுக்கு முன்னாடி. அப்புறம் ஒரு நாள் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, பிரதர் இந்த மாதிரி படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்குது, கீ ரோல் இருக்குது படத்தில். ஸோ இது பார்ட் ஒன்ல வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டாக கேரி ஆகும், நீங்கள் பண்ணலாம் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டார். நான் கேட்ட முதல் கேள்வி என்னன்னா, பவன் கல்யாண் சாரோட காம்பினேஷன் இருக்கான்னு கேட்டேன். ஆ நிச்சயமா இருக்குது பிரதர், பட் இதில் என்ட்ராகும், பட் பார்ட் டூவில் தான் த்ரூ அவுட் லீடாக போயிட்டு இருக்கும், அது உங்களுக்கு காம்பினேஷன் இருக்கும் பிரதர் அப்படின்னாரு.
Ah.
ஸோ அப்போ நான் சொன்னேன், சார் ஒன்று வந்து பவன் கல்யாண் சார், ரெண்டாவது வந்து நீங்கள் ஆஸ் அ ஃப்ரெண்டாக பிரதராக கேட்குறன்றதால நான் பண்ணுறேன். நான் கதை எதுவுமே கேட்கல, அவருக்காக நான் ஓகே சொன்னேன். ஸோ அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணேன். It was like like great working with இந்த டீம். Because அதுலேயும் தோட்டத்தரணி சார் என்னோட முன்னாடி படத்துக்கு ஒர்க் பண்ணுறேன், ஜென்டில்மேன் டூ ஒர்க் பண்ணுற தோட்டத்தரணி சார், கீரவாணி சாரும் ஜென்டில்மேன் டூ ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் இந்த படத்துக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஈவன் தோ என்னன்னா எனக்கு சாங் அதெல்லாம் இல்லைன்னா கூட ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் ஃபைட் மாதிரி தான் வச்சு எடுத்திருக்காங்க. So very big film and very big no ஒரு பேன் இண்டியா லெவலில் ரிலீஸ் ஆகுது. ரொம்ப சந்தோஷம். நான் மெயினாக பண்ணது வந்து ஜோதி பிரதருக்காகவும் ஒரு பவன் கல்யாண் சாருக்காகவும் தான். பட் அந்த பார்ட் ஒன்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, because it's like just ஒரு என்ட்ரி தான் இருக்கும்.
Okay.
Combination of Sathyaraj sir and Bobby Deol and இவர் ஹரிஷ் பேடா சார், அப்புறம் இவங்க சல்லாரில் ஒர்க் பண்ண நம்ம என்னோட என்னோட ஆக்சுவலி எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்து நல்லா தெரியும் எனக்கு. அவங்களோட டான்ஸ் ஸ்கூல்லாம் போயிருக்கேன், டான்ஸ்லாம் கற்றுருக்கோம். இந்த ஈஸ்வரி ராவ்னு சொல்லிட்டு கேஜிஎஃப்ல மதுரா பண்ணியிருப்பாங்க, சல்லாரில் மதுரா
ஆமா, ஆமா.
ஆ.
பண்ணியிருப்பாங்களே, அக்காவோடலாம் ஒர்க் பண்ணேன்.
ஓகே.
ஸோ அந்த ஒரு மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அது ஆக்சுவலி.
அண்ட் இப்போ நீங்க பேசும்போது ஜென்டில்மேன் டூ ஜென்டில்மேன் டூன்னு நிறைய இடத்துல மென்ஷன் பண்ணீங்க.
ம்
ஸோ ஜென்டில்மேன் டூ படத்தை பத்தி சொல்லுங்க. அதுலயும் நீங்க ஒரு சூப்பரான கேரக்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். ப்ளீஸ்.
ஆக்சுவலி ஜென்டில்மேன் டூன்றது வந்து நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு you know lot of years like struggles up and up and downs பார்த்துட்டு எங்களையும் சென்னையிலேருந்து ஹைதராபாத் போய் ஹைதராபாத்லேருந்து திருப்பி சென்னை வரும்போது அந்த தேடலில் வந்து எனக்கு ஜென்டில்மேன் டூ வந்து எனக்கு ஒரு காட் கிஃப்ட் தான் சொல்லணும்.
yeah. ம்.
Through my god father K T Kunjumohan sir. அவர் எனக்கு ஒரு காட் ஃபாதர் மாதிரி, அப்பா மாதிரி, எனக்கு ஒரு பெரிய மென்டார், எல்லாமே எல்லாமே ஒரு எல்லாமே சொல்லுவேன் நான். Because இவ்வளோ வருஷம் ஸ்ட்ரகிள் ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய படத்துக்கு கூப்பிட்டு என்னை ஹீரோவாக லான்ச் பண்ணியிருக்காரு. ஆல்ரெடி லான்ச் ஆகி ஷூட்டிங்லாம் ஒரு பெரிய ஷெட்யூல்லாம் முடிச்சிருக்கோம். ஸோ இந்த நேரத்தில் நான் சாருக்கும் சாரோட டீமுக்கு எல்லாமே நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஸோ அந்த படம் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி தான், என்னென்னா எகெயின் பேன் இண்டியா ஃபிலிம். ஜென்டில்மேன்ன்றது வந்து சின்ன வயசில் நம்ம பார்த்துருப்போம், அர்ஜுன் சார் அண்ட் பிரபுதேவ சார்லாம் அந்த சாங்லாம் வந்து படிச்சுக்கு புக் ரயில் அண்ட் அர்ஜுன் சார்க்கெலாம் சங்கர் சாரோட ஸ்கிரிப்ட் அண்ட் அவரோட டைரக்ஷன் பெரிய ஹிட்.
எஸ்.
சங்கர் சாரோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் அது, அது பெரிய ஹிட் அந்த டைம்லேயே நம்ம சின்ன வயசுல நிறைய வாட்டி பார்த்துருப்போம்.
ஆமா.
ஸோ எனக்கும் ரொம்ப பிடிக்கும் அந்த படத்தோட டைட்டில் வந்து நமக்கு கொடுக்குறாங்க, நம்ம அந்த படத்துக்கு ஹீரோவாக பண்ணுறோன்னும் போது ஒரு ப்ரௌட் மூமெண்ட் எனக்கு.
யா.
அதே நேரத்தில் வந்து ஒரு பெரிய எப்படி சொல்கிறது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கூட இருக்குது, நல்லா பண்ணணும். ஏன்னா because அந்த படத்தோட ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க வெளியில் போனால், ஸோ ஜென்டில்மேன்ன்றது வந்து என்ன சார் சீக்வல் அப்படிலாம் கேட்பாங்க.
ஆமா.
So I can't able to reveal anything, but still அது சீக்வல் கிடையாது, அந்த டைட்டில் எடுத்துக்கிட்டாங்க, பட் வேற கதைன்னு தான் சொல்ல முடியும். பட் இருந்தாலும் என்னென்னா ஒரு உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். ஏன்னா because அது எல்லாமே அந்த லெவலில் இருக்குது. அந்த லெவலில் இருக்கும்போது நம்ம you know அந்த லெவல் நம்ம ஸ்பாயில் பண்ணாமல் இருக்கணுன்றதுக்காக தான் நாங்களாக இருக்கட்டும், என்ன ப்ரொடியூசர் மெயினாக அவர் வந்து டெய்லி இன்ஃபேக்ட் டீமெல்லாம் உட்காந்து ஸ்கிரிப்ட் வந்து நாங்கள் என்ன தான் ஷூட் பண்ணி முடிச்சா அந்த ஃபர்ஸ்ட் ஷெட்யூல்லாம் முடிச்சா கூட ஈவன் தோ சார் வந்து பெட்டர்மெண்ட்டுக்காக they keep working working. Director Gokul சாரும் அப்படி தான். ஸோ அவங்க டீமெல்லாம் உட்காந்து என்னென்ன ஈவன் சின்ன டைலாக்ஸ் கூட they keep you know working on it. And அதே மாதிரி D O P sir Ajin Vincent sir, அவரும் நிறைய படங்கள்லாம் ரக்ஷகன் நிறைய படம் பண்ணியிருக்காரு தெலுங்குலாம், பெரிய கேமராமேன்.
யா.
ஸோ சாரும் வந்து பார்த்து பார்த்து ஒரு ஒரு ஃப்ரேமிங்லாம் இருக்கட்டும், அண்ட் தோட தரணி சார், கீரமணி சார், ஸோ இதெல்லாம் பெரிய லெஜெண்ட்ஸோட ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது அதுவும் இல்லாமல் இவ்வளோ வருஷம் நம்ம இவ்வளோ ட்ரை பண்ணி நம்ம அடடா கிடைக்கலையே அப்படின்ற போது ஒரு நிறைய வாட்டி உட்காந்து ஃபீல் பண்ண நாள் இருக்கு, தூங்காத நாட்கள் இருக்கு, என்னடா இது திரும்பி போயிடலாமா அப்படின்னு நினைக்கிற நாள்லாம் இருக்கும்போது இல்லை நம்ம விடக்கூடாது, இதுதான் நம்பிட்டு இருக்கோம், இது விட்டால் நமக்கு வேற வேற ஒர்க் தெரியாது, வேலை தெரியாதுன்னும் போது சரி ட்ரை பண்ணுவோம் ட்ரை பண்ணுவோம் ட்ரை பண்ணுவோன்ற மைண்ட் செட்டில் இருக்கும்போது தான் இது வந்தது. இது கூட ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் மூலியமாக தான் நான் வந்தது. ஆக்சுவலி இது கூட சாதாரணமாக வரல. கோவிட் டைமில் I want tell you this, Covid டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டூ இயர்ஸ் கேப் கிடச்சிது.
ம்.
ஸோ because எல்லாருக்குமே நம்ம டைமில் ஃப்ரீயாக இருந்தோம்.
ம்.
So I have a habit of writing, சும்மா ஃப்ரீயாக இருக்கும்போது எழுதிட்டு இருப்பேன்.
ஓ!
அண்ட் என்னோட என்னோட ஓன் சிஸ்டர் வந்து ராணி லீலாவதி, அவங்க விஸ்காம் ஸ்டூடெண்ட், டபிள்யூசிசியில் காலேஜில் படித்தாங்க. So first batch. So அவங்க நிறைய சின்ன சின்ன ஆட் ஃபிலிம்ஸ்லாம் ஷூட் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது We we had idea. சரி, நான் அப்போ நிறைய முடி வச்சுட்டு தாடியெல்லாம் வச்சுட்டு வளர்த்துட்டு இருந்தேன். கோவிட்ல வேற வேலை இல்லை, நம்ம பாட்டு ஃப்ரீயாக எல்லாமே மூடி இருந்தது, பார்லர் எல்லாமே மூடி இருந்தது. ஸோ முடிய பாட்டு தானாக வளர்ந்துருச்சு, தாடியும் வளர்ந்துருச்சு. ஸோ அந்த டைமில் யோசிச்சுட்டு என்ன பண்ணலாம், ஒர்க்கே இல்லை அப்படின்னும் போது we thought of doing it ஒரு ஆக்டர்னு சொல்லிட்டு ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணோம். அது எப்படின்னா, ஸோ ஈச் அண்ட் ஒரு single actor playing twelve roles. So அது இன்ஸ்பிரேஷன் வந்து எனக்கு கமல் சார் கிட்ட தான் வந்துச்சு. தசாவதாரம் படம் பண்ணார் கமல் சார். ஸோ அதுலேருந்து ஒரு பத்து கெட் கெட்டப் பண்ணியிருக்காரு சார். ஸோ சாருக்கு ஒரு ட்ரிபியூட்டாக பண்ணணுன்றதுக்காக தான் ஒரு சின்ன ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு, ஸோ நார்மல் கேரக்டர்ஸ் இல்லாமல் நமக்கு ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் இருக்காங்களே, நிறைய பேருக்கு தெரியாத ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் இருப்பாங்க.
ஆ. ஆமா.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து டக்குன்னு ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் சொன்னால் நிறைய பேர் இருக்கும். அதில் வந்து பகத்சிங் நிறைய பேருக்கு தெரியும். பட் பகத்சிங் கூட இருக்கிற ஒரு சுக்தேவ் தாப்பார்ன்ற ஒரு இருப்பார், அவர் மூணு பேர் இருப்பாங்க, அது தெரியாது.
ஓகே. ஆ.
ஸோ சுக்தேவ் தாப்பார், அது மாதிரி உத்தம் சிங், அப்புறம் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா விவிஎஸ் ஐயர்னு ஒருத்தர் இருக்காரு அவர், அப்புறம் லேடி கெட்டப்லாம் போட்டிருக்காங்க. அதில் வந்து ராணி வேலு நாச்சியார் அந்த
ம்.
ஓ!
கெட்டப்லாம் போட்டு ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி என்னன்னு சொல்றது, ஒரு பன்னெண்டு கெட்டப்க்கு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஸ்கிரிப்ட் எழுதிட்டு ப்ரெசென்ட் ஜானருக்கு வர்ற மாதிரி பண்ணி ஒரு ஃபிலிமாக ரெடி பண்ணோம். பட் அது கண்டென்ட்டாக எடுத்து போய் நாங்கள் வெளியில் ட்ரை பண்ணும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, அது வந்து சினிமாவுக்கு ரொம்ப பெரிய லென்த்தி ஆயிடுது. So we have to make it as a web சீரிஸாக பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்தது.
ம், ம்.
ஸோ அதோட ப்ராசஸ்லாம் பண்ணும்போது அதெல்லாம் ரெடி பண்ணி ஒரு ஒரு லுக் டெஸ்ட்லாம் பண்ணி, ஸோ வென்ட் டு சென்னை நிறைய டீமோட ஒர்க் பண்ணி, அப்புறம் பாம்பேலாம் ஒர்க் பண்ணும்போது அது ரெடி ஆச்சு. கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்கிறது போஸ்டர்ஸ் அண்ட் ஒரு டீசர் மாதிரி ரெடி பண்ணும்போது அப்போ இந்த ஜென்டில்மேனுக்கு வந்து ஹீரோயின் அனௌன்ஸ் பண்ணாங்க, நயன்தாரா அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ அவங்களையும் அப்புறம் பிரியான்றவங்களையும் அனௌன்ஸ் பண்ணாங்க, டேரக்டரையும் அனௌன்ஸ் பண்ணாங்க. So we are waiting, next வந்து ஹீரோ தான் அனௌன்ஸ் பண்ணணும், சாரி ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுனால அங்கே வந்து ஆஃபீஸில் வந்து மேனேஜர் இருந்தார் அஜயன் அப்படின்னு சொல்லிட்டு, அவர்கிட்ட என்னோட பிக்சர்ஸ்லாம் அனுப்பிச்சு இதோட ஆக்டரோட இது இதெல்லாம் அனுப்பும்போது சார் காமிச்சிருக்காரு, கேடி சாருக்கு அனுப்பிச்சோன்னா சார் வந்து அதை பார்த்துட்டு ஒரு கூப்பிடுங்கன்னு சொல்லியிருந்தேன். நான் சாரோட அப்பாயின்மெண்ட் வாங்கி போனேன். போனோடனே பார்த்தேன், பார்த்துட்டு பார்த்துட்டு ஓகேப்பா நான் உன்னை கூப்பிடுறேன் அப்படின்னாரு. சார் அப்படி இல்லை சார், இந்த நீங்கள் ஆடிஷன் கொடுத்தாலும் சொல்லி நான் பண்ணுறேன் சார்னு சொன்னேன்.
ஆ, ஆ.
அப்போ I was with full beard and everything and நிறைய முடி வச்சு, அப்போ வள்ளுவன் ஷூட்டிங் போயிட்டு இருந்துச்சு.
ஓகே.
ஸோ நீ முடியெல்லாம் இருக்குது, நிறைய தாடியெல்லாம் இருக்குது, செட் ஆகாதப்பா அப்படி இப்படின்னாரு. சரி சார் எனக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு I just went out. டைரக்டருக்கு phone பண்ணிட்டு, சங்கருக்கு ஃபோன் பண்ணி அவருக்கு, பிரதர் ஒன்றும் இல்லை, நம்ம ஷூட்டிங் போயிட்டு இருக்குல்ல, இப்போ கேப் ஏதோ கிடைக்குமான்னா, ஆமாம் பிரதர் நாளையிலேருந்து ஹீரோயின் இல்லை பிரதர், அவங்க பாம்பே போகிறாங்க, அவங்க திருப்பி I think பத்து பதினஞ்சு நாள் இருக்காது நினைக்கிறேன், ஷெட்யூல் பிரேக் ஆகுது பிரதர் அப்படின்னாரு. ஓ அப்படிங்களா பிரதர், ஓகே சரி பிரதர் அப்போ அப்படின்னு சொல்லிட்டு என் மைண்டில் புரிஞ்சு, எனக்கு தாடி வளர்றதுக்கு minimum ten days to twelve days ஆகும். சரி போய் தாடி எடுத்துட்டு நேரம் சார் அவர்கிட்ட திருப்பி உள்ளே போயிட்டு சார் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல நான் வந்துடுறேன் சார்.
ஓகே.
அந்த மேனேஜர் சார் அஜின் சார் கூப்பிட்டுட்டு நேராக பக்கத்தில் இருக்கிற பார்லர் போய், அவர் பக்கம் வீட்டு பக்கத்தில் கோடம்பாக்கம் தான் வருது, ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு பார்லர் இருந்து போயிட்டு முடியும் தாடியும் ட்ரிம் பண்ணிட்டு சார் அப்படியே போய் நின்னேன்.
ம்.
என்னப்பா ஷூட்டிங்ல? ஆமாம் சார் டேரக்டர்கிட்ட கேட்டு பெர்மிஷன் கேட்டுட்டு வந்து நின்னேன் சார் அப்படின்னு. பார்த்து ரொம்ப ஷாக் ஆகி, நல்லா இருக்குப்பா சூப்பர், இந்த லுக் தான் வேணும் நமக்கு, சரிப்பா ஒன்று பண்ணுறேன், நான் உனக்கு அப்புறமா சொல்கிறேன், நீ அப்புறமா. அப்போவும் எனக்கு ஒரு கொஸ்டின் மார்க்லாம் வச்சார்.
ம்.
எனக்கு சரி நல்லா இருக்குன்னு சொன்னார், பட் எதுவுமே சொல்லலையேன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டேன்.
ஓகே.
போனதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணி அஜின் சார் ஃபோன் பண்ணி, உங்கள் நீங்கள் சார் வந்து துபாய் போகிறாரு, ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு வருவார், நீங்கள் மூணாம் தேதி அக்டோபர் மூணாம் தேதி வந்துருங்க அப்படின்னாரு. திருப்பி ஃபோன் பண்ணி இல்லை இல்லை மூணு இல்லை நாலாம் தேதி வாங்க அப்படின்னாரு. நாலாம் தேதி என்னோட பர்த்டே அக்டோபர் ஃபோர்த்து. சரி கூப்பிடுறாங்க, சரி நம்ம சரி போகலாம் அப்படின்னு சொல்லி போனால் அங்கே பெரிய கேக்கெல்லாம் வச்சு happy birthday Chethan, gentleman two ஹீரோலாம் போட்டு அந்த டீம் எல்லாமே
ஓ!
ஓ!
யார் டைரக்டர் சார் அண்ட் அவங்க பொண்ணு எபி சார் எல்லாமே கேக் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ண அப்போ தான் அனௌன்ஸ் பண்ணாங்க நான் தான் அந்த படத்துக்கு ஹீரோ. அண்ட் அப்புறம் அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணி அண்ட் you know அப்புறம் எல்லா மீடியாலும் எல்லாத்தையும் வந்துருச்சு. So that's how this process was started. எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு பர்த்டே எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்தாரு, லைஃப்ல மறக்கவே முடியாது அந்த இன்சிடென்ட். ஸோ கடவுளை பார்த்து நிறைய ப்ரே பண்ணேன் நான், ஏதோ வந்துடணும் அப்படின்னு.
<laughs>
கடைசி இதுதான் இந்த இந்த ஒரு தேடலில் தான் அப்படி ஒரு, ஏன்னா ஒரு விஷயம் பண்ணும்போது விடாம நான் சொன்னேன்ல, கோவிட்ல கூட நான் வந்து டைம் வேஸ்ட் பண்ணாம அந்த ஒரு விஷயம் பண்ணும்போது இது எனக்கு கிடைச்சது.
ஆமா.
ஸோ நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்ததுக்கப்புறம் so I'm so happy now. So doing it.
Yeah தொடர்ந்து அந்த வொர்க் பண்ணிட்டே இருந்ததால ஏதோ பண்ண போயிட்டு உங்களுக்கு அதுலருந்து லிங்க்ல ஒரு ப்ராஜெக்ட் கிடைச்சது.
ம் ஆமாம் ஆமாங்க ஆமாம்.
ஸோ ஃபுல்லா ஷூட் முடிச்சுட்டீங்களா?
இல்லைங்க ஃபுல்லாக முடிக்கல, ஒரு பெரிய ஷெட்யூல் முடிச்சிருக்கோம்.
ஆ.
திருப்பி என்னன்னா சார் எப்போவுமே என்னன்னா அந்த ஷெட்யூல் பார்த்துட்டு சார் ரஷஸ்லாம் பார்த்துருக்காரு, எல்லாமே நல்லா இருக்கு. திருப்பி கொஞ்சம் என்னன்னா பெட்டர் எப்ப என்னன்னா இப்போ என்னன்னா நம்ம கேப் எவ்ரி எவ்ரி வீக்கோ எவ்ரி ஒன் மந்த் ஒரு வாட்டி நல்ல புது புது படம் வருது, புது புது கண்டென்ட்டாக வருது.
ம், ம்.
ஸோ சார் எப்படின்னா பெட்டர்மெண்ட்டுக்காக they took small break for the script. கொஞ்சம் இன்னும் சில சீன்ஸ்ல வந்து சில ஃபிலிம்ஸ்ல கொஞ்சம் ரிப்பீட் ஆயிருக்கு, அது கொஞ்சம் ரீஒர்க் பண்றாங்க sir.
Okay.
So sir and team Gokul sir எல்லாமே. ஸோ ஜஸ்ட் ஒரு பெரிய ஷெட்யூல் முடிச்சிருக்கோம். திருப்பி I think ஆகஸ்ட்லேருந்து திருப்பி going back to sets actually அந்த
Wow!
Alright. So இந்த
Super sir.
படம் போயிட்டு இருக்கு.
year end or next year பிகினிங்ல நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
Next இயர்ல தான் ஆ நெக்ஸ்ட் இயர் நெக்ஸ்ட் இயருங்க நெக்ஸ்ட் இயர் சார் அதான் சொன்னார், நெக்ஸ்ட் இயர்ல இருக்கும்.
ஓகே.
சார் வந்து அஃபிஷியலாக டேட் எல்லாமே அனௌன்ஸ் பண்ணுவார். So ஏன்னா சார் தான் அங்கே அவர் லயன் மாதிரி எங்களுக்கு.
Okay. <laughs>
<laughs>
ஸோ சார் தான் அவர் டிசைட் பண்ணி எல்லாமே பண்ணுவார்.
Okay.
Sir கிட்ட இருந்து நீங்க கத்துக்கிட்ட ஏதாவது ஒரு லேர்னிங்?
டிசிப்ளினுங்க சார் கிட்டலேருந்து.
ஓகே.
சார் வந்து அவ்வளோதான், ஒன் சைடு தான். அவர் வந்து அவருக்கு எதிர்த்து நம்ம எதுவுமே கேட்கும், நம்ம ஜஸ்ட் எதிர்த்துனா நம்ம எதுவும் கேட்க கேட்க முடியாத ஒரு நிலைமையில அவர் சார் சொல்லிட்டு இருப்பாரு.
ம்.
ஸோ சார் வந்து எல்லாமே அந்த நம்ம சார் பேசும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டுட்டு இருந்தால் போதும், நிறைய விஷயம் கற்றுக்கலாம்.
ஓகே.
ஸோ நம்ம எதுவும் பேச தேவையில்ல, அவ்வளோ அவ்வளோ பஞ்சுவலாக இருப்பார். ஒரு வார்த்தை சொன்னாருன்னா அந்த வார்த்தைக்கு ரொம்ப ஸ்டிக் ஆனாக இருப்பார். ஸோ அதான் சொன்னார், என்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, நான் யார்கிட்டையும் கேட்கல தம்பி, நான் வந்து உன்னை நான் ஹீரோ போட்டேன், எனக்கு ஒன்று பிடிச்சிருந்தது போட்டுட்டேன். ரெண்டு நான் அந்த டைம்ல ஜென்டில்மேன் பண்ணும்போது அர்ஜுன் சாரும் அப்படிதான். அர்ஜுன் சார் வந்து பார்த்தீங்கன்னா படங்கள் பண்ணிட்டு இருந்தார். பட் அவர் ஸ்டார்டம் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்டில்மேன் என்னோட டிசிஷன் தான் நான் எடுத்து பண்ணிட்டேன்.
ம்.
அதுக்கு முன்னாடி நிறைய ஹீரோஸ் இருந்தால் பட் ஜென்டில்மேன் பண்ணேன். அதே மாதிரி காதலன் படத்துல பிரபுதேவா சார் அவரு நான் ஹீரோ ஆக்கினேன். ஸோ அவர் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் என்னோட ஹீரோ பண்ணேன். அப்புறம் காதல் திசத்துல வந்து பார்த்தீங்கன்னா வினித் அண்ட் அப்பாஸ், ஸோ நான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன்.
ம்.
ஸோ எனக்கு ஒரு கட் ஃபீலிங் இருக்கும்னு சொல்லும்போது எனக்கு சந்தோஷமா இருந்தது அந்த ஒரு இதுல இருக்கும்போது.
வாவ்!
ஸோ சார் பொறுத்த வரைக்கும் அந்த பஞ்சுவல், அந்த டிசிப்ளின், ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பார். அவரை பார்க்கும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயம் இருக்கும் உள்ளுக்குள்ள. அவருக்குள்ள ஒரு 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 அவரோட ரூம்குள்ள போறதுக்கு கூட எனக்கு ஒரு பயந்து தான் உள்ள போவேன், சார் கிட்ட போவேன்.
<laughs> ஓகே.
சார் வந்து ரொம்ப தங்கமான மனுஷன். ஆக்சுவலி என்னன்னா சும்மா தேவையில்லாதெல்லாம் சொல்ல மாட்டார், என்ன தேவையோ அது மட்டும் தான் சொல்லுவாரு, ரொம்ப பேச மாட்டார். ஆஹ் இது பண்ணுன்னா அது பண்ணு, அவ்வளவுதான், வேற எதுவுமே சொல்ல மாட்டார். ஸோ அது அந்த அளவுக்கு கேர் எடுத்திருப்பார் அவர். எபி சார் அவரோட பையன், அதே மாதிரி என்னையும் ஒரு பையன் மாதிரி தான் எனக்கு ஆல்வேஸ் ஒரு you know always talk good things about me.
நிறைய சொல்லுவார், ஒன்றும் தம்பி இந்த படம் ரிலீஸ்க்கு அப்புறம் பாரு நீ, ஏன்னோ ஒரு ரெண்டு பெரிய ஜாம்பவான் ஹீரோஸ் கம்பேர் பண்ணி சொல்லிட்டு இருப்பாரு, நீ அப்படி வருவ அப்படி வருவேன்னு. உள்ளுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ஏன்னா சார் பெரிய லெஜண்ட்ஸோட சொல்றாரு அப்படின்னும் போது.
<laughs>
So end of the day அந்த படம் வெளியில வந்து மக்களுக்கு பிடிக்கணும். ஏன்னா மக்களுக்கு பிடிச்சி மக்கள் வந்து அது ஆதரிச்சு, ஏன்னா எங்களை இப்போ நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ் ஸ்ட்ரகிளில் நாங்கள் இந்த படம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் கேடி சார் வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷமா இந்த இண்டஸ்ட்ரியில இருந்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்து நிறைய பிளாக், இன்னைக்கு தான் நம்ம பேன் இண்டியா ஃபிலிம்ஸ்னு பேசிட்டு இருக்கோம்.
ஆமா.
ஆனால் அந்த டைம்லயே பார்த்தீங்கன்னா நைன்டிஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பெரிய பெரிய செட்லாம் போட்டு பஸ் எல்லாம் எகர விட்டு பிளாஸ்ட் பண்ண விட்டுலாம் பண்ண ஒரு ப்ரொடியூசர்.
ஆமா.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பேன் இண்டியா இல்லை, அன்னைக்கே பேன் இண்டியா பண்ணிட்டார் அவர் சார். பேன் வேர்ல்டு வரையும் கொண்டு போயிட்டார் சினிமாவை. ஸோ அவருக்கு ஒரு கம்பேக் சார் இந்த ஏஜ்ல வந்து விடாமுயற்சி சார் பண்றாருன்னும் போது அது பார்த்தீங்கன்னா age is not a factor, but சாரோட டெடிகேஷன் இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காலைல டான் கீழே வந்து ஆஃபீஸில் உட்காருவார். So he attend the calls and everything, he keep trying for the film next level கொண்டு போகணும்னு சொல்லிட்டு he keep trying. So அந்த விஷயம் எனக்கு சார் கிட்ட இருந்து ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகே.
Super, super.
நிறைய பேர் நம்ம நினைப்போம் ஒரு டைம்க்கு அப்புறம் நம்ம ரிலாக்ஸ் ஆயிடுவோம், சார் மட்டும் ரிலாக்ஸ் ஆகவே மாட்டார்.
ம்.
ஸோ அந்த விஷயம் ஸோ ஹாப்பி.
அண்ட் நீங்க சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸாக நீங்க சினிமால வந்துட்டு ரைட் ஃப்ரம் ஸ்க்ராட்ச்ல இருந்து பயங்கர ஸ்ட்ரகிள்ஸும் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. இப்போ நிறைய நல்ல நல்ல படங்கள் பண்றீங்க. பட் ஒரு டூ ஃபிஃப்டி ருபீஸ்ல வந்துட்டு உங்களோட கெரியர் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு கேள்விப்பட்டோம். அது சொல்லுங்களேன்.
ஆமாங்க, ஒன்றும் இல்லைங்க. ஆக்சுவலி என்னென்னா நான் ஸ்கூல் முடிச்சுட்டு கரெக்டாக ஸ்கூல் முடிச்சு காலேஜ்க்கு போயிட்டு இருக்கிற டைமில் என்ன ஆயிடுச்சு, சினிமான்றது தாங்க ஃபிக்ஸ் ஆயிடுச்சு மைண்டில். சினிமா பண்ணணும், சினிமா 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 தான் மைண்டில் ஓடிட்டு இருந்தது. Because child ஆர்டிஸ்டாக ட்ரை பண்ண பண்ணிட்டு இருக்கும்போது கூட எனக்கு என்னென்னா ஏதோ ஸோ பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்டாக தான் சின்ன வயசில் நான் பண்ணேன். ஸோ ஒரு கும்பலில் கோவிந்தா மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு கேரக்டர் பண்ணேன். அது mean not in a wrong way.
Okay.
So அது கூட ஆப்பர்ச்சுனிட்டி தான் நான் நினச்சேன், ஓகேங்களா. ஸோ அது கூட ஒரு தற்செயலாக வந்து சில படம் பண்ணேன். அதே மாதிரி மணிரத்னம் சார் அந்த குரூப்பில், அஞ்சலி குரூப்பில் சின்ன பையனாக போய் குரூப்பில் இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து டயலாக் இருக்காது, ஒன்றும் இருக்காது, ஜஸ்ட் அது ஒரு ஒன் டூ டேஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரது நம்ம வாசு சார் படம், பி வாசு சார் வந்து பார்த்தீங்கன்னா சேதுபதி ஐபிஎஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு படம்.
ஆ.
ஆ.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா மீனா சார், மீனா மேடமும் விஜயகாந்த் சார்லாம் பிளாம் பிளாஸ்ட்லாம் வச்சு அந்த ஸ்கூலுக்குள்ளே
ஓகே.
ஆமா.
ஆ.
குச்சி வருவார் எங்களெல்லாம் காப்பாற்றுறதுக்கு. அதில் ஒரு ஒன் ஆஃப் the kit தான் நடிச்சிருப்பேன்.
Okay, okay.
Okay.
So அந்த மாதிரி அப்புறம் வாசு சாரை கூப்பிட்டு எனக்கு ஒரு படத்தில் வாய்ப்பு கொடுத்துருந்தாரு. ஸோ அது அந்த படம் வந்து தொட்டால் பூமலரும், நான் ராஜ்கிரண் சாரோட பையனாக பண்ணியிருப்பேன்.
ம்.
ஓகே.
சுஹாசினி மேம் எல்லாம், சுகன்யா மேம் எல்லாம் இருப்பாங்க அந்த படம் பண்ண.
ம்.
அதுக்கப்புறம் தான் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஏன்னோ I was trying ஏன்னோ அதுக்கப்புறம் என்னன்னா நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி என்னன்னா சினிமானா ஓகே ப்ராப்பராக வந்து கற்றுக்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு இது இருந்தது, டிசிப்ளின் இருந்தது எப்போவுமே.
ம், ம்.
ஸ்டார்டிங்லேருந்து ரஜினி சாராக இருக்கட்டும், கமல் சாராக இருக்கட்டும், எல்லாமே. So we have to learn ப்ராப்பரான்றது பார்க்கும்போது ஃபிலிம் இன்ஸ்டியூட்லாம் போயிட்டு கற்றுக்கும் போது எனக்கு என்னென்னமோ கற்றுக்கிட்டேன். பட் என்னமோ அது என்னமோ எனக்கு என்ன தோணுச்சுன்னா ஒரு புக்ஸில் இருக்கிற படிக்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ ரியலிஸ்டிக்காக பண்ணணும் போது okay we have to come to the front of the camera அப்படின்னும் போது ஸோ என்னென்னா ஒரு அந்த டைமில் ஒரு தேடலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் சேனலில் வந்து I started my you know anchoring அது பண்ணேன். ஸோ பண்ணிட்டு அப்படி பண்ணும்போது தான் எனக்கு ஒரு ஏன்னோ எபிசோடுக்கு ஒரு அமௌண்ட், நீங்கள் சொன்ன அந்த அமௌண்ட் கொடுத்தாங்க.
<laughs>
ஒரு ஒரு மாதத்துக்கு நாலு எபிசோடு வரும். ஸோ பேசிக் ஆங்கரிங்காக பண்ணேன். பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா ஓகே ஆங்கரிங் பண்ணுறோம், இது பண்ணிட்டு இருக்கு, ஓகே ஆல் குட். பட் என்ன அப்படின்னும் போது ஒரு டெலிவிஷன் டெய்லி சோப் நான் பாம்பேலாம் கூட போய் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த பாலாஜி ப்ரொடக்ஷன்ஸ்க்கு அது கூட ஒர்க் பண்ணேன்.
ம் ம்
அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது, இங்கே தமிழ்லாம் பண்ணேன்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, ஓகே ஒரு பிராண்டிங் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னா television actor and no T V actor அப்படின்றது. So we have to to take a break. அது வேண்டாம், நம்ம சினிமா தான் நம்ம குறிக்கோளை வச்சிருக்கணும். ஐ டுக் எ பிரேக். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன்னா அதுவும் ஸ்டாப் பண்ணிட்டேன். அப்போ ப்ராப்பராக என்ன பண்ணேன், டான்ஸ் ஃபைட்ஸ் எல்லாமே கற்றுக்கிட்டு பாண்டியன் மாஸ்டர் கிட்ட தான் அதெல்லாம் கற்றுக்கிட்டு அப்படி இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது தான் என்னோட முதல் வாய்ப்பு வந்து ஆஸ் அ ஹீரோவா எனக்கு கிடைச்சது வந்து கருங்காலி படம் தான் கிடைச்சது, மு களஞ்சியம் சார்.
ம்
ஸோ அதில் அஞ்சலி நானும் ஹீரோ ஹீரோயினாக பண்ணியிருந்தாங்க அவங்க.
எஸ்லி
ஸோ அந்த படம் முடிச்சிட்டோம். அந்த படம் நல்ல ரிசல்ட் வந்து அந்த டைமில் ஒரு தேர்ட்டி டேஸ் ஓடிச்சு. ஸோ மினி உதயத்துலலாம் போய் பார்த்தோம், உதயம் தியேட்டரில்.
ஓ! ம்.
அது போனதுக்கப்புறம் தான் நான் நான் சிவப்பு மனிதன் ஒர்க் பண்ணேன். அதுவும் விஷால் அண்ணாவோட ஒர்க் பண்ணேன். அது கூட ஒரு ஃப்ளாஷ்பேக் எபிசோடில் வரும், மெயின் இம்பார்ட்டன்ட் ஒரு ஒரு லீடாக வரும்.
யா ம்
ஒரு அந்த கதையை அதை பேஸ் பண்ணி தான் போவோம். அதுக்கப்புறம் தான் விஷால் அண்ணா வந்து ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு போவார். ஸோ அந்த கதை. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, இங்கேருந்து சரி இப்படியே போயிட்டு இருக்கு, என்னடா இது நமக்கு ப்ராப்பரான அந்த ஹிட்டு, அந்த என்ன சொல்ற ஒரு ஆக்டருக்கு எப்பவுமே ஒரு பிரேக் த்ரூ இருக்கணும்ல, கிடைக்கல கிடைக்கல கிடைக்கலன்னும் போது இது ஒரு பர்டிகுலர் ஒரு டெலிவிஷன் ஷோவில் சில டேரக்டர்ஸ் எல்லாமே அந்த அப்கமிங் டேரக்டர் ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாமே
பூ மாரி கிடைக்கும்.
ம்
அங்கே ப்ளே பண்ணுவாங்க. அதில் வந்து கான்டெஸ்ட் பண்ணி அதில் வின்னர்ஸ்க்கு வந்து இது பண்ணுவாங்க. அதில் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு டேரக்டரோட ஃபிலிம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் எப்படியாவது கான்டாக்ட் வாங்கி அந்த டேரக்டரோட பேசின ஃபோனில் பேசிட்டு, பிரதர் உங்களை ஷார்ட் ஃபிலிம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு, I think இந்த ஃபிலிம் வந்து ஃபீச்சர் ஃபிலிமாக நல்லா பண்ணால் நல்லா இருக்கும்னா, ஆமாம் எனக்கும் ஐடியா இருக்குது பிரதர், இந்த படம் நல்லா இருக்கும் அப்படின்னு.
ம்
சரி பிரதர் அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது நம்ம மீட் பண்ணலாம்னு சொன்னார். சரின்னு சொல்லி நான் டி நகரில் தான் வீடு எனக்கு.
Okay.
I stay with my family, அம்மா அப்பா சிஸ்டர். சிஸ்டருக்கு அப்போ கல்யாணம் இல்லை. ஸோ இருந்தாலும் என்னென்னா வீட்டில் யாரும் அலோட் இல்லை. பட் இருந்தாலும் என்னென்னா because வீட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார் அப்பா.
ஆ
ஸோ பட் இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன், என்னோட பெட்ரூம் வந்து நான் ஆஃபீஸ் ரூம் ஆக்கிக்கிறேன். ஸோ அப்படி ஒரு ஒரு பார்ட்டிஷன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த என்னோட ரூமை வந்து ஆஃபீஸ் ரூம் ஆக்கிட்டு அந்த பிரதரை வந்து அந்த டைரக்டர் பிரதரை வந்து வாங்க பிரதர் நீங்கள் நம்ம நம்மளோட வீட்லேயே சிட்டிங் போடலாம், போட்டு ஸ்கிரிப்டை டெவலப் பண்ணலாம்னு சொல்லிட்டு I think ஒரு I think ஒரு மூணு மாதம் என்னமோ டெவலப் பண்ணுவாங்க.
ஆ ஓகே.
அப்போ அந்த டைமில் தான் கரெக்டாக நான் ஐயப்ப மாலை போட்டிருந்தேன்.
ம்.
ஆ
ஸோ சுவாமி மாலை போட்டுட்டு கரெக்டாக அந்த ஃபார்ட்டி ஒன் டேஸ் விரதம் இருந்தேன் நான். ஸ்கிரிப்ட்லாம் டெவலப் பண்ணிட்டோம், ரெடி பண்ணிட்டோம். ப்ரொடியூசர் ட்ரையல்ஸில் ட்ரை பண்ணும்போது என்னோட கருங்காலி படத்தோட ப்ரொடியூசர் கிட்ட தான் போய் பிச் பண்ணப்போ அபின் அபி பிக்சர்ஸ் அபிலாஷ் அவர்கிட்டயும்
ம்.
ம் ம்
போய் சொல்லும்போது நல்லா இருக்கு, பட் will take time அப்படின்னாரு. ஸோ எனக்கு அவங்க நல்லா இருக்கு will take time போது எனக்கு புரியல. ஸோ பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்ற போது டைம் ஆகிட்டே இருக்கு, ஸ்கிரிப்ட் லாக் ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஹீரோவாக நல்லா காஸ்ட் அண்ட் குரூ எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். பிரதர் என்ன சொன்னார்னா, டைம் ஆகிட்டே இருக்கு பிரதர், நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் பிரதர் அப்படின்னும் போது சரி. அப்புறம் என்ன ஆயிடுச்சு, ஒரு தேடலில் வந்து நான் சில ப்ரொடியூசர்ஸும் பிஆர்ஓ அப்ரோச் பண்ணும்போது ஹைதராபாத்லேருந்து ஹரிச்சந்தர் ரெட்டின்னு சொல்லி ஒரு தெலுங்கு ப்ரொடியூசர் வந்தார்.
ம்
அவர்கிட்ட கொண்டு போய் இவரை இன்ட்ரடியூஸ் பண்ணேன். இன்ட்ரடியூஸ் பண்ணோடனே பிரதர் வந்து கதை நரேட் பண்ணார். ரெசிடென்சி டவர்ஸில் டி நகரில் அங்கே தான் கதை நரேட் பண்ணேன்னா பிடிச்சிருச்சு அவருக்கு. பிடிச்சுன்னு ஓகேங்க நம்ம நெக்ஸ்ட் வீக்கில் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிடலாம்,
ம்
ம்.
அட்வான்ஸ் கொடுத்துடலாம் அப்படிலாம் பேசினாங்க.
ஓகே.
கரெக்டாக எனக்கு அந்த I think ஜோதி கிளம்புற அது ஜான் ஃபோர்டீன்த் ஜோதி, அங்கே ஜோதிக்கு போகிறேன். அப்புறம் நான் போயிட்டுருக்கேன். வந்ததுக்கப்புறம் அதுக்குள்ளே ஆஃபீஸ்லாம் பா நானே தான் ஆஃபீஸ்லாம் பார்த்துட்டு எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணி வச்சுட்டேன்.
Okay.
So we thought of leaving there. So என்ன ஆயிடுச்சு, அந்த கேப்பில் நான் போயிட்டு வரேன் பிரதர், நீங்கள் நல்லபடியாக முடிச்சிடுங்க, ஆஃபீஸ்லாம் பூஜை போட்டு நல்லா ஸ்டார்ட் பண்ணுங்க, வாழ்த்துக்கள்லாம் சொல்லி நான் அங்கே ஐயப்ப சபரிமலை போகிறேன். அதுக்குள்ளே வந்து திரும்பி வர்றதுக்குள்ளே என்ன ஆயிடுச்சுன்னா, நல்லா ஹாப்பி நியூஸாக வரும்னு பார்த்தா பிரதர் என்ன பண்ணிட்டாங்க, ஐ மீன் பிரதர் பண்ணாரா ப்ரொடியூசர் பண்ணாரான்னு தெரியாது, யார் டிஸ்கஷன் ஆச்சுன்னு தெரியாது. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எனக்கு ப்ரொடியூசர் ஃபோன் பண்ணாரு, நான் வந்துட்டேன் சார் அப்படின்னு சொன்னேன். எல்லாமே ஆஃபீஸ்லாம் பார்த்து எல்லாமே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பட் என்னன்னா டைரக்டர் வந்து இவர் வேண்டாம், ஹீரோ வேண்டாம், வேற ஆள் போடலாம் அப்படின்ற டிஸ்கஷன் வந்துச்சுன்னாரு.
ஓ!
எனக்கு ஒன்றும் புரியல, என்னடா அது இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம இவ்வளோ தேடலில் வந்து ஒரு அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ப்ரொடியூசர் சார் சொன்னோன்னே எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. ஷாக் ஆனோடனே என்னடா அப்படின்னு சொல்லி நான் அவர் பிரதருக்கு ஃபோன் பண்ணேன். பிரதர் என்ன பிரதர் ப்ரொடியூசர் இப்படி சொல்றாரு, ஹீரோவை மாற்றலாம் அப்படின்னு. அப்படி இல்லை பிரதர், நான் சொல்லலை பிரதர், அவர் சொன்னாரு அப்படின்னு இவர் சொல்றாரு.
ஓகே.
நான் சொல்லலை பிரதர் அப்படின்னு. அவர் ப்ரொடியூசர் திருப்பி ஃபோன் பண்ணேன், என்ன சார் நீங்கள் சொன்னீங்களா அப்படின்னா. இல்லை இல்லைங்க, நான் எங்க சொல்ல போறேன், நீங்கள் தானே இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க, அவரோட ஃப்ரெண்ட் யாரோ ஹீரோவா வந்துட்டு இருக்காராம், ஆல்ரெடி படங்கள் பண்ணிட்டு இருக்காராம், அந்த ஹீரோ போட்டால் நல்லா இருக்கும்னு சொன்னோன்னே எனக்கு பயங்கர ஆஃப் ஆயிடுச்சு. என்ன பண்ணுன்னு தெரியல, அப்படியே ஃபோன் கட் பண்ணிட்டு விட்டுட்டேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. நான் வீட்லேயே எங்கள் அம்மா அந்த டைம்லாம் ரொம்ப விரதம் இருக்கும்போது தெரியும்ல, how clean, அந்த அம்மா தான் சர்வ் பண்ணுவாங்க ஃபுட் எல்லாமே.
ஆமாமாமா.
ஒரு வீட்டில் ஒரு பையன் மாதிரி தான் இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது become very big director. நான் ரொம்ப ஹாப்பி எனக்கு அவரை.
ஓகே.
ஆனால் அதுக்கப்புறம் அந்த அப்செட்டில் தான் நான் வந்து சென்னையிலேருந்து ஹைதராபாத் கிளம்பிட்டேன். ஓகே, எல்லாம் ஃபெயிலியராக போயிட்டு இருக்கேன், நமக்கு எதுவுமே கிடைக்கலன்னு. ஹைதராபாத் போய் பட் போய் அங்கே ட்ரை பண்ணும்போது அங்கே பேக் டு பேக் எனக்கு ஹீரோவாக வாய்ப்புகள் கிடைச்சிது. ஸோ என்னென்னா ஃபர்ஸ்ட் ஃபிலிம் மந்த்ரா டூ, அதுக்கப்புறம் ராஜ்கார் கதி பெரிய ஹிட் எனக்கு.
ஆமா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெல்லிக்கு முந்து பிரேம கதா சோனியானாவோட பண்ணேன்.
ம்.
அதுக்கப்புறம் வித்யார்த்தி, அப்புறம் ஃபர்ஸ்ட் லவ். ஸோ நிறைய படங்கள் பேக் டு பேக் வந்துச்சு. ஸோ வரும்போது தான் I came back to, நான் அங்கே படம் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் பண்ணும்போது எனக்கு அந்த நான் சிப் எப்படி வந்துச்சுன்னு சொன்னேன்ல, அங்கே போய் ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது திருவண்ணா ஃபோன் பண்ணாரு.
ம், ம்.
திரு பிரதர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி படம் இம்பார்ட்டன்ட் ரோல்னு கூப்பிட்டாரு. ஸோ நான் நினைச்சேன், என்ன இவ்வளோ நாள் அங்கே இருக்கும்போது வாய்ப்பே வரல, இப்போ அங்கே போனதுக்கப்புறம் கூப்பிடுறாங்கன்னு சொல்லி திருப்பி வந்து நடிச்சு போயிட்டு I was going there. So இதுதான் ஓவரால் என்ன சொல்றேன்னா, நான் நிறைய அந்த ஃபெயிலியர்ஸ் பார்த்துட்டு அந்த நீங்கள் சொன்னீங்களே டூ ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு கெரியர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பெரிய budget pan India films work பண்ணுறேன் through all the hard work. என்ன ரெண்டாவது என்னென்னா ஒரு நம்பிக்கை தாங்க. லைஃப்ன்றது வந்து நம்ம விடாமல் முயலும் ஒரு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். இன்னைக்கு எங்கள் வீட்டிலலாம் சொல்லுவாங்க, நீ ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணுற, நினச்ச இடத்த நீ இன்னும் ரீச் பண்ணல அப்படின்னு. எங்கள் அம்மா சப்போர்ட் பண்ண, பட் இருந்தாலும் ஒரு டெட்லைன் டைம் வச்சுக்கோன்னுவாங்க. அம்மா சினிமா பொறுத்த வரைக்கும் டைம் வைக்க முடியாதம்மா, because நம்ம இந்த பர்டிகுலர் டைம்ல நம்ம நான் நடிகன் ஆயிடுவேன், இல்லை நான் அச்சீவ் பண்ணிடுவேன் சொல்ல முடியாது. சினிமா பொறுத்த வரைக்கும் நான் லைஃப்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், நம்ம சக்ஸஸ் ஆனாலும் ஃபெயிலியர் ஆனாலும் இதில் தான் இருப்பேன், இதில் தான் இருந்தாகணும். எனக்கு இது விட்டால் வேற வேலை தெரியாதுங்க.
சூப்பர்.
ஆக்டிங் விட்டா இல்லை acting and production, so I can do anything. So அப்படின்றது ஃபிக்ஸ் பண்ணி வீட்டில் சொல்லிட்டேன். ஸோ இது ஆல் நினைக்கும் போது நடுவில் அந்த சொன்னல அந்த டேரக்டர் பிரதர், அவர் இன்னைக்கு பெரிய டேரக்டர், அவருக்கு நான் நடுவில் அந்த படம் பார்த்துட்டு அவருக்கு மெசேஜ் பண்ணேன், brother hope you remember me, so God bless you, I'm happy for your career and you doing வெல்லாம் போட்டேன்.
ஆ.
அவரை பார்த்து ஒரு தம் மட்டும் போட்டார்.
நான் நினச்சேன், ஓகே என்ன பண்ண, நம்ம சக்ஸஸ் இல்லை அந்த டைமில். ஸோ இது ஆல் it's all சர்க்கிள்ங்க, அவ்வளோதான்.
ஸோ நாளைக்கு வந்து நீங்க ஒரு ஒரு பெரிய படத்துல வந்து ஹீரோவா நடிக்கிறீங்க, ஓகேவா?
நடிச்சிட்டு இருக்கேங்க.
இல்ல நீங்க இன்னும் நான் சொல்றேன் நடிக்கிறீங்க. அப்போ எனக்கு இவங்க வந்து ஒரு பேரா இந்த ஹீரோயின் வரணும் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
இல்லைங்க, கதை என்ன டிமாண்ட் பண்ணதோ அவங்க தான் எடுத்துப்பாங்க.
இல்ல பட் உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல.
எனக்கு அப்படிலாம் இல்லைங்க, எனக்கு அப்படிலாம் இல்லை. எனக்கு அவ்வளோதாங்க,
ஆப்பர்ச்சுனிட்டி தான் முக்கியம், நீ என்ன
இல்ல பட் உங்களுக்கு ஒரு ஆசை
அவ்வளோதான்.
சொல்ற?
இருக்கும்ல, இவங்களோட ஆக்டிங் நான் பார்த்து ரொம்ப வியந்திருக்கேன், இல்ல இவங்க இந்த படத்துல அவ்வளோ நான் வந்து ஒரு ஆக்டர்ன்ற தாண்டி ஒரு ஃபேன் பாயா நான் இவங்களை எவ்வளோ ரசிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி.
அப்படிலாம் இல்லைங்க. அப்படின்னா நயன்தாரா மேடம், நயன்தாரா madam, Nayanthara madam தான் நான் எப்போவுமே அவங்களோட என்ன அவங்களோட ஸ்ட்ரகிளும் அப்படிதான்.
ஆ அப்படிதான் கேட்குறேன்.
So she's like you know this she started like வரும்போது நல்லா சப்பியாக இருந்தாங்கன்னாங்க, அதெல்லாம் இருந்தாங்கன்னாங்க, என்ன எப்படி இருந்தாங்கன்னு ஒரு கிரிட்டிக்ஸ்லாம் வந்தது. பட் அதை அப்படியே மாற்றி அவங்க பாடியெல்லாம் இது பண்ணி அப்புறம் நிறைய you know problems face பண்ணி அது கோ த்ரூ பண்ணி இன்னைக்கு ஒரு லேடி சூப்பர் ஸ்டார் நிற்கிறாங்கன்னா அது பெரிய ஒரு திங். ஸோ அவங்கள நான் ரொம்ப ப்ரௌடாக பார்ப்பேன், அவங்கள நயன்தாரா மேடம்.
அப்படியே இன்னொரு பக்கம் கட் பண்ணோம்னா இந்த ஒரு ஹீரோவோட நான் வந்து டியூவல் அவரோட படத்துல வந்து நானும் நடிக்கணும் அப்படின்னா டியூவல் ஹீரோ சப்ஜெக்டா யாரோட நடிக்கணும்னு ஆசை?
ஒன்றும் இல்லைங்க, இப்போ நான் ரீசெண்டாக தக் லைஃப் பார்த்தேன், ஓகே ட்ரைலர்லாம் பார்த்தேன்.
ஆ
கமல் சார், சிம்பு சார்லாம் ஆக்ட் பண்ணாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு கிடைச்சா நல்லா இருக்கும்னு தோணும். அதே மாதிரி ஜெயிலர் பார்த்தேன், அதில் ரஜினி சாரோட பையனாக பண்ணியிருப்பாரு நம்ம ஒரு. ஸோ அந்த மாதிரி ஸோ இன்னும் லெஜெண்ட்ஸோட ஒர்க் பண்ணுவாங்க, because நிறைய கற்றுக்கலாம், நான் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய ஷேர் பண்ணலாம்.
ம்
ரீசெண்டாக சத்யராஜ் சாரோட காம்பினேஷனில் ஒர்க் பண்ணேன். ஸோ அதே மாதிரி தான் சாரும் அவரோட அமைதிப்படை, ஏன்னோ வால்டர் வெற்றிவேல், ரிக்ஷா மாமா, பூவிழி வாசல், நிறைய படம் அவரோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உட்காந்து சாப்பிடும் போதெல்லாம் உட்காரும்போது நாங்கள் பேசிகிட்டு இருப்போம்.
யா
ஷூட்டிங் முடிச்சுட்டுலாம் வந்து. ஸோ சார்லாம் நிறைய விஷயம் சொல்லி தருவார். ஸோ அதெல்லாமே ஒரு இன்னும் சீனியர் ஆக்டர்ஸ் கிட்ட பண்ணும்போது என்னென்னா we feel that okay நிறைய விஷயம் கற்றுக்கலாம். ஸோ நம்மளுக்கு தெரியாத ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா because நம்ம சின்ன வயசுல அவங்க பார்த்து வளர்ந்துருப்போம்ல. So Rajini sir, Kamal sir, Sathyaraj sir, அந்த மாதிரி நிறைய பேரோட ஒர்க் பண்ணோம் நான். இல்லை லெஜெண்ட்ஸோட ஒர்க் பண்ணிடணும்.
ஆஹா
ஏன்னா I don't miss that opportunity. அதுதான்.
நிச்சயமா நிச்சயமா அது நடக்கும். So thank you so much. இவ்வளோ நேரம் வந்து உங்களோட லைஃப் ஜேர்னியை ரொம்ப அழகாக எங்களுக்கு எமோஷனலாகவும் சரி ரொம்ப மோட்டிவேட்டிங்காகவும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
யா,
உங்களுடைய அந்த never ending love towards cinema அது வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கணும்.
அது போகாது.
நிறைய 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 வெற்றி படங்கள் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உங்களோட எல்லா படங்களும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும் அப்படின்னு jaya tv சார்பாக வாழ்த்துக்கள். Thank you so much for coming today.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.